ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி பண்ணுற எல்லா விஷயத்தையும் விஜய் நம்பினாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை விஜய் நம்பக்கூடாது. ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய பல்பை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வெண்பா பாப்பா தாங்க சூப்பரு, செம்மையான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பேசுகிறதுக்கும் சரி, அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறது எல்லாத்துக்குமே ஒரு தனி இடம் தேவை. அதை வந்து நம்ம வெண்பா பாப்பா உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேர் என்ஜாய் பண்ணிட்டு வரப்போ ஒரு சூப்பரான ஒரு கப்புலாக, அதே மாதிரி வெண்பாவுக்கு நல்ல ஒரு அப்பா அம்மாவாக இவங்க வரப்போகிறாங்க. வெயிட் பண்ணி அந்த ஆவலை நம்ம பார்க்கறதுக்கு, அது இல்லாமல் விஜயும் நம்ம ஹீரோயினோட ரொமான்ஸ்க்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ராஜேஸ்வரியே எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா பாம் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய பாம் வச்சுருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ அந்த பாம் வந்து டார்கெட்டே நம்ம ஹீரோயின் தான். ஸோ என்ன பண்ண போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்ன்றது ஒரு பெரிய விஷயமாக தான் அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கிடையில் வெண்பா குட்டி செம ஹாப்பி, அதை அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது அது வந்து சொல்கிறாங்க, நம்ம எல்லாம் ஜாலியாக டூர் போகிற போகிறோம், நீங்கள் நான் டாடாலான்னு. என்ன வெண்பா இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்கள் மேலே லவ் இருக்குது, அதெல்லாம் இல்லை, நான் அப்பா வாயாலே உங்களை சொல்ல வைக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க டாடா கிட்ட போகிறாங்க. போயிட்டு, என்ன டாடா வெண்பா அம்மா கொடுத்த கிஸ், என்ன டாடா அம்மா கொடுத்த கிஸ்ஸை நீங்கள் வந்து அப்படியே வச்சுருக்கீங்க, அழைக்காம கூட, அம்மா மேலே அவ்வளோ லவ்வா அப்படின்னு ஒன்று போட்டு விட்றாங்க. என்னது அப்படின்ற நிலையில் மூஞ்செல்லாமே தொலைவி பார்க்குறாரு. ஸோ ஒரு ஒரு இதை வந்து நம்ம வெண்பா பாப்பா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. என்னடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தோம்னா நம்ம விஜய் இருக்கிற டைமிங்லேயே ஒரு கொரியர் பெரிய பாக்ஸோடு வருது. ஸோ அதே தெரியுது, இது ஒரு பெரிய பாம், வெடிக்க போகிற மிகப்பெரிய பாம் அப்படின்றது தெரியுது. ஸோ அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு விஜய் வராரு. ஸோ ஓப்பன் பண்ண மாட்டார், அவர்கிட்ட சில விஷயங்கள் இருக்குது, அடுத்தவங்க பொருளை ஓப்பன் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம ஹீரோயின் பேரில் வந்திருக்கு. ஸோ அதனால் விஜய் வந்து வைக்கிறாரு. இந்த நிலையில் ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏம்மா உன்னோட அவனுக்கு பொண்டாட்டியாக இருந்தாலும் அவங்களோட பர்சனல் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கான், உனக்கு வந்த பார்சல் தான், ஸோ நீ ஓப்பன் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கா நமக்கு யார் பார்சல்லாம் அனுப்புகிறாங்க அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் மைண்டில் இருக்குது. ஓப்பன் பண்ணு, நான் வச்ச வெடி செம்மையாக வெடிக்கும் அப்படின்ற நிலையில தான் நம்ம ராஜேஸ்வரி மைண்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நிலையில் ஹீரோயின் ஓப்பன் பண்ணுறதுக்கான காரணம் நம்ம ராஜேஸ்வரிக்கு தெரியும். ஸோ ஒரு பெரிய பாமா நம்ம அரவிந்தும் இவங்களும் இருக்கிற ஒரு பெரிய மேட்ரை உள்ளே வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக விஜயை கன்ஃபியூஸ் பண்ணி இப்போ போகிற நடக்கிற போகிறேன்னு சந்தோஷமாக மூமெண்ட்டை கெடுத்துடுறதுக்கு தான் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.